வணக்கம். ALP பிரசன்ன முறை இதை நம்ம எப்ப பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஜாதகமே இல்லை அப்படிங்கிற சமயத்திலையும், அதே மாதிரி ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம கிட்ட கேட்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. நான் நகையை எங்கே வச்சேன்னு தெரில, திடீர்னு என் நகை காணாமல் போயிடுச்சு, இல்லை என் பர்ஸ் காணோம், இல்லை முக்கியமான பொருள் வந்து ஏதாவது காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறபோது அந்த நேரத்தில் ALP பிரசன்ன முறை ரொம்பவே கை கொடுக்கும். இது ரொம்ப ரொம்ப துல்லியமாக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் தான் நம்ம இப்போ போடுறது. இப்போ இந்த ALP பிரசன்னம்ல இதில் என்ன நம்ம போடுறோம்னா, முக்கியமான மாத்திரை வந்து எங்கே வச்சோன்னு தெரியல, அந்த மாத்திரை வந்து அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரை வந்து எங்கே வச்சோன்னு தெரியல, ஞாபகமே இல்லை, நம்ம வாங்கிட்டு வந்தோமா கடையில இருந்து, இல்லை வாங்கிட்டு வந்துட்டு இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே குழப்பமா இருந்தது. அந்த சமயத்துல இந்த ALP பிரசன்ன முறை எனக்கு வந்து ரொம்பவே உதவுச்சு. அந்த முறையில எப்படி நம்ம வந்து மாத்திரையை வந்து கண்டுபிடிச்சோம் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். அந்த நேரத்துல ALP பிரசன்ன முறை, அதாவது நீங்க 1ல இருந்து 120க்குள்ள ஏதோ ஒரு நம்பர் வந்து ALP astrology software in Tamil அப்படின்ட்டு இருக்கும் பிளே ஸ்டோர்ல. அந்த ALP astrology சாஃப்ட்வேர்ல 1ல இருந்து 120க்குள்ள ஒரு நம்பர் வந்து நீங்க என்டர் பண்ணிக்கணும். அப்படி நீங்க பதிவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த நேரத்துக்கான ஜாதக கட்டம் வந்து உங்களுக்கு வரும். அந்த ஜாதக கட்டத்திலிருந்து நாம அதை சரியாக பயன்படுத்தி பார்த்தோம்னா எங்க இருக்கு, எப்படி எங்க இருக்குது, யார்கிட்ட இருக்குது, இதை எப்படி கண்டுபிடிக்கலாங்கிறது தெரிஞ்சிடும். அந்த முறையில பார்க்கும்போது ALP அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம் போயிட்டு இருக்கு. செவ்வாய் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 9ல இருக்காரு. இப்ப மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்டது நான் வந்து 6ஆம் வீடா எடுத்திருக்கேன். அப்ப 6ஆம் வீடு சம்பந்தப்பட்ட செவ்வாய் வந்து 9ல இருக்கு, சரிங்களா? அதாவது 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்க இருக்காருன்னா 9ல இருக்காரு. அப்ப ஜாதகர்கிட்டயே அது இருக்குன்னு தான் அர்த்தம். எங்க இருக்கு? 9ங்கிறது உங்களுடைய தொடை, சரிங்களா? அப்ப தொடை சார்ந்த பகுதி கிட்ட, அதாவது அடியில எங்க உட்காரும் போதோ படுத்திருக்கும் போதோ அந்த தொடை சார்ந்த பகுதிக்கு கீழே வந்து கண்டிப்பா அது இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இதை காமிக்குது. அதே மாதிரி அன்னைக்கு கேட்டை 1 போயிட்டு இருக்கு புதன். இது வந்து சற்று அலைச்சலை வந்து தரும். அதாவது எங்க வச்சோம் ஏது வச்சோம்னு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு இருந்த சமயம், சரிங்களா? அப்ப சுக்கிரன் பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே இருக்கு. அப்ப லக்னத்திலேயே இருக்குது அப்படிங்கிற போது ஜாதகர்கிட்டயே இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதி பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி மருந்து மாத்திரை நாம வந்து உட்கொள்றது. அப்ப 2ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட குரு எங்க இருக்காருன்னா பாத்தீங்கன்னா 7ல இருக்காரு, சரிங்களா? அப்போ குரு 7ல இருக்கிறது, அவருடைய பார்வை எங்க படுதுன்னு பார்த்தீங்கன்னா 11 லக்னம், அதே மாதிரி 3. ஸோ இந்த மாதிரி ஜாதகர் முயற்சி செய்தால் அவருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் ஜாதகர் வந்து எந்த ஒரு முயற்சியுமே அந்த சமயத்தில் பண்ணலை, சரிங்களா? ஆனால் லக்னத்தில் குறிகாட்டுறதுங்கிறது ஜாதகர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி செவ்வாயோட பார்வைகள் பார்க்கும்போது அதுவும் வந்து சற்று அலைச்சலை தரும். ஜாதகருடைய முயற்சியும் வந்து அதை காமிக்குது, சரிங்களா? முயற்சி ஸ்தானம், சுகஸ்தானம் இதையும் காமிக்குது. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் இப்போ எப்படி நம்ம இதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா, ஜாதகர்கிட்டயே அந்த மாத்திரை வந்து இருக்குது. எங்கே இருக்குது அப்படிங்கிற போது அவருடைய தொடைப்பகுதியின் கீழே, அதாவது அந்த சமயத்தில் ஜாதகர் வந்து உட்காந்துட்டு தான் இருந்தார். ஸோ அவங்களுக்கே அது தெரியல, அடியில் மாத்திரை இருக்கா என்னங்கிறது தெரில. அவங்க எழுந்து உள்ளே போகும்போது பார்த்தா அது கடியில் இருந்தது. ஸோ இந்த மாதிரி முறையில் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாகவும் எல்லாருக்கும் புரியும்படியும் வந்து இது இருக்கும். இந்த அட்சயலக்ன பத்ததியை கற்றுக்கொண்டவர்கள் வந்து இதை வந்து சரியாக எப்படிங்கிறத வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த மாதிரி எளிமையான முறையை வந்து நம்ம பொதுவுடை மூர்த்தி ஐயா உருவாக்கியிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் ALP ஆசிரியர்களுக்கும் ALP மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி.